அவருக்காக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் கஜேந்திரன் ஃபஸ்ட் நாள் வந்து கதை சொன்னதுலேருந்து கடைசி நாள் வரைக்கும் அதை எடுத்து காமிக்கிற வரைக்கும் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காரு. நிச்சயமாக இது ஒரு கண்டிப்பான ஒரு ஆக்ஷன் ஜானர் படமாக இருக்கும். அது நல்ல படமாக வந்திருக்கு. பாட்டு எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு.
நான் அந்த சென்னையிலிருந்து என்னை பெங்களூர் கூப்பிட்டு போய் அங்கே வந்து ஒரு கன்னட படம் பண்ணி வச்ச தயாரிப்பாளர் அவர் சார். அவரே வந்து கன்னடாவிலிருந்து சென்னைக்கு ஒரு தயாரிப்பாளரை கூப்பிட்டு வந்து இங்கே படம் வச்சிருக்காருன்னு உண்மையாகவே நேஷ்னல் இன்டிகிரேஷன் மாதிரி அவர் வந்து உண்மையாகவே பார்க்குறதே இவ்வளோ சிம்பிளாக இருக்கார், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு பெரிய மிகப்பெரிய சோஷியல் ஒர்க்கர். கடவுள் இந்த சின்ன வயசில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாரத்தை கொடுத்து எத்தனை பேருக்கு தெரியுங்க, கிட்டத்தட்ட ஒரு புகழ்ச்சிக்காக சொல்லலை, ஒரு 500-600 குழந்தைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சிறப்பானவர் அவர். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் பார்த்து இந்தியா மட்டுமில்லை உலகத்தில் அத்தனை பேரும் தமிழர்களுக்கு தெரிந்த ஒரு முகம் அண்ணன் புகழேந்தி. அவருக்கு மிகச்சிறந்த அரசியல் எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமான சொல்ல முடியும் என்னால். ஏன்னா அவ்வளவு நல்ல மனசு அவருக்கு. அடுத்தவரை வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. எங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் அவர் அண்ணன் தேவா அண்ணன் அவருடைய சன்னு. என்னுடைய எல்லா பாடல்களும் ஹிட்டாகும். அவர் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப இதாக இருக்கார். சின்ன வயசு அவருக்கு, ரொம்ப சின்ன வயசு. அவர் மனசு எப்படியோ அப்படி அவருக்கு உடம்பு வந்துருச்சு. எவ்வளோ அவருடைய மூமெண்ட் நீங்கள் பார்த்தீங்களா? இப்போ இவங்கெல்லாம் சொன்னாங்க, ஒரு இடத்துல நடந்துட்டு போனால் அந்த நடந்து போகிற ஒரு 10 ஸ்டெப்புக்கு 10 பேரை பார்த்து அந்த 10 பேரை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் அவர். இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு பாருங்க. இன்டீரியர் என்ன, ஐ ஆம் கமர்ஷியல் டைரக்டர். அந்த கமர்ஷியல் டைரக்டராக இருக்கிறதுனால இந்த படத்தை நோட் பண்ண என்னால் முடியுது பாருங்க. அந்த டைரக்டர் வந்து கரெக்டாக அவருக்கு ஃபீட் பண்ணியிருக்காரு. அதுக்கு முதல் டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். எப்படி ஃபீட் பண்ணியிருக்காரு? கமர்ஷியல் எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி தெரியுமா? உலக அளவில் கமர்ஷியல் படங்கள் தான் வந்து மிகப்பெரிய கலெக்ஷனையும் மிகப்பெரிய ஹீரோஸையும் உருவாக்கி கொடுத்துருக்கு, டைரக்டர்ஸையும். நல்ல கமர்ஷியல் சாங்ஸை பக்காவாக ஸ்ரீகாந்த் கிட்ட வாங்கி கொடுத்துருக்காரு. அவரும் வந்து டைரக்டர் போட்டியை போட்டு அவ்வளவு கமர்ஷியல்னா, நான் வந்து ஏகப்பட்ட கமர்ஷியல் பாட்டுகள் நம்ம படங்கள்ல பண்ணியிருக்கோம். அந்த ஃபீலிங்கோட பார்க்குறேன். அவருக்கு ஈடு கொடுத்து மிகச்சிறந்த பாட்டையும் கமர்ஷியலாக கொடுத்து கூடவே ஆடி இருக்காரு பாருங்க. அவர் மட்டும் ஆடினாரு, தயாரிப்பாளர் ஆட விட்டு போட்டி, அதாவது மூமெண்ட் ஹிப்பு போய் அந்த ஹிப்போட இடிக்குது.
அவ்வளவு சிறப்பாக வந்து பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அது உண்மையாகவே பாருங்கள், நான் நெக்ஸ்ட்டு படம் பண்ணும்போது கன்ஃபார்மாக அவருக்கு ஒரு கேரக்டர், பெரிய கேரக்டர் பண்ணும். காரணம் என்னென்னா, அந்த ஃபேஸில் பாருங்கள், உங்களுக்கு அந்த ஒரு இது தெரியல, அப்படியே சந்தோஷமாக பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து நம்ம மனசு. அதுதான் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அடுத்தபடியாக திரு அவர் ரிஷி, நல்ல ஃபியூச்சர் இருக்குது சார் உங்களுக்கு. க்ளோஸ்அப் ஷாட்ஸ்லாம் அவ்வளோ, நான் டெக்னீஷியனை சொல்கிறேன், தவறாக நினச்சக்கூடாது. பர்ஃபெக்டாக இருக்குது, ஹைட்டாக இருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணுவீங்க, வாழ்த்துக்கள், மிகச் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை சார், இப்போ ஹீரோ சொல்லிட்டேன், தயாரிப்பாளர் சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா கேமராமேன் அவர் பேர் என்ன, அவர் வரலையா? அவருக்கு ஒரு வாழ்த்து சார். காரணம் என்னென்னா, ஒரு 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 கேமராமேனுடைய ஃபீல் அப்படின்னு டைரக்டர் காட்சியை சொல்லுவார், ஆர்டிஸ்ட்டை ப்ரொடியூசர் கொடுத்துருவாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த கேமராமேன் தான் கரெக்டாக அந்த ஃப்ரேமிங் செட் பண்ணி ஒரு ஃப்ரேமில் கூட எம்டியான ஸ்பேஸே தெரியல. பார்த்தீங்களா? என்ன சார் கரெக்டாக பாலா, கரெக்டு தானே பாலு? அவ்வளோ சிறப்பாக அந்த கேமராமேனுடைய ஒர்க் இருந்தது. அதே மாதிரி எடிட்டர், நான் ஒரு டெக்னீஷியங்கிறதுனால இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சிறப்பாக அவங்க பண்ண சிறப்புகளை சொல்லணும். எடிட்டர் பாருங்க, அந்த மூமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் கொடுத்த சாங்குக்கு தகுந்த மாதிரி கட்டிங் கொடுத்துருக்காரு. அவ்வளோ சிறப்பாக அவருக்கு என்னுடைய சிறப்பு. ரஞ்சித் குமார் வந்திருக்காரா? நல்லா பண்ணியிருக்கீங்க. யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க நீங்கள்? சரி, வெரி குட், வாழ்த்துக்கள். நல்லா பண்ணியிருக்காரு சார் எடிட்டிங் பொறுத்த வரைக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர் எடிட் பண்ணது தேவா சார், ஸ்ரீகாந்த் சார் கொடுத்த அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரி க்ளோஸ்அப் ஷாட்டில் எப்படி மூமெண்ட் கொடுக்கணும், அதே மாதிரி லாங் ஷாட்டில் எத்தனை டெக்னீஷியன்ஸை வச்சு, சாரி ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு ஷாட் எடுக்கணுங்கிறத டான்ஸ் மாஸ்டர் மிக சிறப்பாக அந்த கமர்ஷியல் சாங்கில் பண்ணியிருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த பாரதி இதில் பண்ணியிருக்காங்களா? பாரதி மாஸ்டர், அந்த பாரதி மாஸ்டருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப காலமாக எனக்கு தெரியும், படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அழகாக பண்ணி அவங்க கூட ரெண்டு மூமெண்ட் அவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. எதுக்கு இதெல்லாம் நான் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக கூப்பிட்டு சொல்லேன்னா, ஒரு டெக்னீஷியன்ஸ், ஒரு நடிகர்கள், இவங்களுக்கு தயாரிப்பாளர், கேமராமேன், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மேடையில் கிடைக்கக்கூடிய புகழ்ச்சி தான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய செக்கை விட மிகச்சிறந்தது. அடுத்த படத்துலையும் அடுத்த நிகழ்ச்சியிலையும் மிக சிறப்பாக செய்யணுங்கிற ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு வந்துடும். இதையெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு கொண்டு போய் செலுத்துவது யார்? அப்பொழுது வந்து என்னன்னா மீடியாவில் வந்து பேப்பர், தினத்தந்தி இந்த மாதிரி இதில் தான் வரும். ஆனால் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க அடுத்த நிமிஷமே கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஆட்கள் ஊடகக்காரர்கள். சைக்கியமான அவ்வளோ சிறப்பாக அந்த காலத்து இந்த காலம் வரைக்கும் உண்மையாகவே என்ன சொல்கிறது, இண்டஸ்ட்ரியில் இந்தியாவில் எல்லா ஸ்டேட்ஸ்லையும் நான் பார்த்துட்டேன் சார். தமிழில் எப்படின்னா நீங்கள் சிறப்பாக கொடுத்தீங்கன்னா அதை விட 10 மடங்கு சிறப்பாக ஊடக மக்களை சென்றடைய வைக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் அது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. நான் முகஸ்துதிக்காக பேசலை, ஏன்னா என்னை பற்றி தெரியும், உனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நம்ம எதுவும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்கிறோம். நல்ல படங்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு தகுந்த மாதிரி டைட்டில் கொடுத்துருக்காரு டைரக்டர்.
அப்படியா? சரி, அது உங்களுக்குள்ள நீங்க யோசிங்க. ஆமா, அது அழகா பாருங்க, அந்த டைரக்டருடைய பெருந்தன்மையை பாருங்க. சபையில சொல்றாரு, நான் பண்ணல, ப்ரொடியூசர் அந்த டைட்டில், அதுக்கு வாழ்த்துக்கள். இந்த டைம் குற்றம் தவிர எப்படின்னா 26 பேரை ஷூட் டப்பு டப்புன்னு ஷூட் பண்ண குற்றத்தை நம்ம ஹெலிகாப்டரை சும்மா வந்து தவிர்த்துருங்க போக முடியாது. Every action has equal and opposite reaction மாதிரி திருப்பி அடிக்கணும், அதுதான் தவிர அப்படின்னு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்றேன். குற்றம் செய்ய சும்மா விட்டு நம்ம தவிர்த்துட்டு போயிட்டே இருக்க முடியுமா? அது செஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல. கரெக்டா டைரக்டர் சார்? அதை செஞ்சிருக்கீங்க, செஞ்ச குற்றத்தை செஞ்சிருக்கீங்க. ஆக ஒரு சார் சொன்ன மாதிரி 2 நிமிஷத்துக்கு மேல ஒரு 1.5 நிமிஷம் எடுத்துக்கிறேன், நான் கொஞ்சம் பேசுறேன். ஐயா வந்து சொல்லிட்டு இருக்காரு, எல்லா டெக்னிக்கும் சிறப்பாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய முகம் வந்து தயாரிப்பாளருடைய மனசு மாதிரி மலர்ச்சியா இருக்கு சார். ரொம்ப அது வந்து அமையிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். இந்த படத்துல அது கரெக்டாக பண்ணியிருக்காங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்.
இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தது நம்ம பாண்டண்ணன். அவரை பற்றி சொல்லணும்னா மேடையில் எல்லாரையும் பார்த்தீங்க, எவ்வளோ நேரம் அவர் ரிசீவ் பண்ணி எவ்வளோ மரியாதை செஞ்சாருன்னு. இதையே பெங்களூரில் ரொம்ப அழகாக செஞ்சார். பெங்களூர் தெரியாத லாங்குவேஜ், இங்கே வந்து நம்ம என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு எனக்கு ஏர்போர்ட்லேருந்து என்னை ரிசீவ் பண்ணதுலேருந்து சாப்பிட வச்சதுலேருந்து ஷூட்டிங் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டதுலேருந்து அவர் அவ்வளோ அன்பாக அவரும் அவரோட நண்பர்களும் எல்லாருமே ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அவருக்காகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் கஜேந்திரன் ஃபஸ்ட் நாள் வந்து கதை சொன்னதுலேருந்து கடைசி நாள் வரைக்கும் அதை எடுத்து காமிக்கிற வரைக்கும் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காரு. நிச்சயமாக இது ஒரு கண்டிப்பான ஒரு ஆக்ஷன் ஜேர்னர் படமாக இருக்கும். அது நல்ல படமாக வந்திருக்கு. பாட்டு எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா. எல்லாருக்கும் தெரியாது, இவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, பாண்டானை வந்து அந்த படத்தோட பாட்டும் எழுதியிருக்காரு. இந்த பாட்டை எழுதுனது கூட அவர் தான். அவர் கதை சொல்லும் போதே நடுவில் நடுவில் பாட்டுன்னு சொல்லுவார். ப்ரொடியூசர் வந்து பாட்டு சொல்லுவார். என்ன இந்த பாட்டு நீங்கள் தான் எழுதுறீங்கன்னா, ஆமாம் நான் தான் எழுதியிருக்கேன், எல்லா பாட்டுமே அவர் தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, கு கார்த்திக் வந்து 4 பாட்டு அவரே எழுதினாரு.
ஓ சாரி சாரி பிரதர். அவர் வந்து என்கிட்ட சொல்லும் போது எல்லா பாட்டும் பாடி காமிச்சார். அது மாதிரி ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. நான் இதில் ஒரு வில்லனாக பண்ணியிருக்கேன். ரிஷிக்கு இந்த நேரத்தில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அழகாக உழைச்சிருக்கீங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அந்த வெற்றியை தரணும். வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த படம் வெற்றி அடையணும். நன்றி.